என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளை. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டி நிலவப் போவதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை தமிழகத்தில் ஐந்து முனை போட்டி உருவானால் என்ன நடக்கும் தமிழக அரசியல் களத்தில் என்பதுதான் இப்பொழுது ஒவ்வொரு பத்திரிகையாளர்களின் கணிப்புகளாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதிர்ச்சியை இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கின்ற அரசியல் கள நிலவரத்தை வைத்து பார்க்கும் பொழுது திமுகவின் கனவு என்னவாக இருக்கிறதுனா, நம்மிடம் கூட்டணி பலம் இருக்கிறது, நம்மிடம் இருக்கின்ற கூட்டணி நிலையாக இருக்கிறது, அதனால கண்டிப்பாக மீண்டும் நாம் ஏற்கனவே பெற்ற வெற்றியை பெற்று விடுவோம் என்று திமுக தலைமை கருதுகிறதாம். ஆனால் கள நிலவரம் எப்படி இருக்கிறது என்று திமுகவின் தலைமைக்கு அவர்களுடைய உங்களுடைய உளவுத்துறை ஏற்கனவே கூறிவிட்டதாம். அதனாலதான் பாமகவை எப்படியாவது கூட்டணி வலைக்குள் சிக்க வைத்து விட வேண்டும் என்று திமுகவின் தலைமை கருதுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாமகவிற்கு பல முறை தூதுவிட்டும் கூட திமுக பாமக தலைவரோ பாமகவின் நிறுவனரோ சற்றும் அவர்களுக்கு வளைந்து கொடுக்கவில்லையா. பாமக தமிழ்நாட்டில் தனித்து நிற்பதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணியை களத்தில் நிறுத்தி குறைந்தபட்சம் நாற்பதிலிருந்து அறுபது தொகுதிகளை குறிவைத்து அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால திமுக வந்துட்டு அப்செட் ஆயிருக்கு. அதிமுகவின் நிலைப்பாடு எப்படி இருக்குதுன்னா, அது மதில் மேல் போன மாதிரி அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாமக மீண்டும் நம்முடைய கூட்டணியில வந்துருமா அப்படிங்கிற ஒரு கனவு எடப்பாடிக்கு இருக்கா. ஒருவேளை எடப்பாடியுடைய கனவு அது பலிக்குமா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். காரணம் என்ன அப்படின்னா, டாக்டர் அன்புமணி ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைத்தே தீர வேண்டும் என்ற முனைப்பில் டாக்டர் அன்புமணி அவர்கள் இருக்கிறார். அதற்காக இப்பொழுது டாக்டர் அன்புமணி அவர்கள் பல விதமான வியூகங்களை அமைத்து வருகிறார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அதிமுகவும் திமுகவும் பாமகவை எதிர்பார்ப்பது அவர்களுடைய ஆசையாக இருக்கலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதற்கு வளைந்து கொடுக்கின்ற நிலையில் இப்பொழுது இல்லை. அது தெளிவாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை இரண்டு கட்சிகளுக்கும் கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் முடிவு என்னவாக இருக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு முறையும் நாம் தூது அனுப்பி பார்க்கலாம் என்று திமுகவின் தலைமையும் அதிமுகவின் தலைமையும் ஏற்கனவே சில தூதுவர்களை உருவாக்கி அவர்கள் மூலமாக சில ரகசிய சந்திப்புகளை திமுகவும் அதிமுகவும் தொடர்ந்து பாமகவை வற்புறுத்தி கொண்டிருப்பதாகவே சொல்லப்படுகிறது. திமுக வந்துட்டு மிகவும் தீவிரமாக பாமகவை தங்கள் பக்கம் இழுத்து விட வேண்டும் என்று தொடர்ந்து தீவிரம் காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. பாமக எந்த ஒரு சூழ்நிலையிலும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் கூட்டணி இல்லை என்பதை உறுதியாக சொல்லிவிட்டார்களாம். பாமக நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நிற்கலாம் அல்லது பாமகவின் தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கலாம். இது இரண்டுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலை திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் தெரிந்து விட்டதால் இப்பொழுது திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், பாமக வந்து திமுகவிற்கு தூது அனுப்பியது. பாமக வந்துட்டு எங்களுக்கு ஏழு சீட்டு கொடுங்க, ஒன்பது சீட்டு கொடுங்கன்னு எங்களுக்கு கடிதம் எழுப்பியது. பாமக வந்துட்டு எங்களுக்கு ஏழு சீட்டு கொடுங்க, எங்களுக்கு ஒன்பது சீட்டு கொடுங்கன்னு பாமக தலைமை வந்துட்டு திமுகவிற்கு கடிதம் எழுதி இருக்கிறது. இப்படியெல்லாம் வந்துட்டு திமுகவிற்கு அடிமையாக பணி செய்கின்ற இந்த ஊடகங்கள் இருக்குது இல்லையா, அந்த ஊடகங்கள் மூலமாகவும் திமுகவின் அடிவருடி பத்திரிகைகள் மூலமாகவும் தொடர்ந்து பாமகவை பற்றி அவதூறு செய்திகளை வெளியிட்டு வருகிறது இந்த பத்திரிகைகள். இந்த செய்திகளை பார்த்த சிலர் பாமகவை ஏற்கனவே பாமக மாறி மாறி கூட்டணி வைத்தது, அதே போல்தான் இப்பொழுதும் பாமக கூட்டணி வைப்பதற்காக இவர்கள் திமுகவிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தவறாக நினைத்துக் கொள்ளுகிறார்கள். அதில் அதில் உண்மை இல்லை அன்பு மக்களே. பாமகவின் வலிமையை குறைப்பதற்காக, பாமகவின் தொண்டர்களின் வலிமையை குறைப்பதற்காக திமுகவும் அதிமுகவும் அவர்களிடம் இருக்கின்ற ஊடக பலத்தை வைத்து பாமக தொண்டர்களை செயலிழக்க செய்வதற்காக அவர்கள் எடுத்திருக்கின்ற ஆயுதம். இதை பாமகவின் தொண்டர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தலைமை தெளிவாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று பாமகவின் தலைமையில் கூட்டணி இல்லை என்றால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி இம்முறை தனித்துதான் நிற்கப் போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான வேலையை டாக்டர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியிடம் தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய கட்சி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை அந்த கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் உடன்பாடு ஏற்படுகின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எதிராக ஒரு வலுவான கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் உருவாகப் போகிறது. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் தமிழ்நாட்டில் அதிமுக திமுக இரண்டு இயக்கங்களும் இரண்டு அணிகளாக களத்தில் நிற்கும். பாமகவின் தலைமையில் ஒரு மூன்றாவது அணி களத்தில் நிற்கும். தமிழ்நாட்டில் பிஜேபி என்ற இயக்கம் தனித்து விடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிஜேபியின் தலைமையில் ஒரு கூட்டணி அமைகின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து நாங்கள் தனியாகத்தான் நிற்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் திமுகவையும் அதிமுகவையும் வீட்டுக்கு அனுப்புவதற்கு கண்டிப்பாக அவர் பாமகவுடன் கைகோர்ப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற பட்சத்தில் திமுகவும் அதிமுகவும் என்ன செய்ய போகிறது என்பதுதான் இப்பொழுது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற இந்த இரண்டு இயக்கங்களின் அரசியல் எதிர்காலத்தை முடிக்க வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணையான கட்சிகளை கூட்டணியில் இணைத்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி களத்தில் நின்றால் திமுக அதிமுக என்ற இந்த இரண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டில் இருந்து வேரறுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மாற்றத்தை விரும்புபவர்களின் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நிலவுகின்ற ஒரு கேடுகட்ட கலாச்சாரம் என்ன அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் தொடர்ந்து மாறி மாறி கோடிக்கணக்கான ரூபாயை ஒவ்வொரு தொகுதிக்கும் பணப்பட்டுவாடா செய்து அதன் மூலமாக இவர்கள் ஓட்டை பொறுக்குகின்ற வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள். இதை மக்கள் புரிந்து கொண்டு இவர்களுக்கு எங்கிருந்து இத்தனை கோடி ரூபாய் பணம் வந்தது, ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்கு இவர்களிடம் பணம் இருக்கிறது, ஆனால் மக்களுக்கான நலத்திட்டங்களோ கிராமத்திற்கான நலத்திட்டங்களோ நகரத்திற்கான நலத்திட்டங்களோ மருத்துவ உதவிகளோ ஒரு கல்வி உதவிகளோ செய்வதற்கு அரசாங்கத்திடம் பணம் இல்லை, கஜானா காலி, அரசே பல ஆயிரம் கோடி கடனில் இருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறார்களே. இப்படியெல்லாம் பேசுகின்ற இவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் மட்டும் ஓட்டுக்கு ஆயிரம் கொடுப்பதற்கும் ஓட்டுக்கு இரண்டாயிரம் கொடுப்பதற்கும் பணம் எங்கிருந்து வந்தது என்ற கேள்வியை இவருடைய மனதில் எழுப்பிக் கொண்டார்களேயானால் அவர்கள் எத்தனை ஆயிரம் ரூபாய் ஒரு வாக்குக்கு பணம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் மாற்றத்தை விரும்புகிறவர்கள் இந்த இரண்டு இயக்கத்தையும் தவிர்த்து மூன்றாவதாக உருவாகின்ற அந்த அணிக்கு வாக்களித்தால் தமிழ்நாட்டில் இந்த மக்கள் விரோத சக்தியை வேறறுக்க முடியும். ஏனென்றால் இது மக்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பு. ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளில் தமிழக அரசியலில் ஒரு மாற்றம் நிகழாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள் ஏராளம். ஆனால் அந்த மக்களுக்கு கை கொடுப்பதற்கு ஆட்கள் தான் மிக குறைவு.
ஐந்து விழுக்காடு, நான்கு விழுக்காடு, ஏழு விழுக்காடு என்ற அளவில் மட்டுமே அந்த மக்கள் இருக்கிறார்களே தவிர, அந்த மக்களின் பின்னால் ஒரு பத்திலிருந்து பதினைந்து விழுக்காடு வாக்குகள் பெற்றுவிட்டால் தமிழகத்தில் திராவிடத்தின் தலைமையில கொலவிக்கல்லு விழுந்துரும். அந்த நாள் என்னாலா இருக்கும் என்று லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்வோம் என்று பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் கை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் திராவிடத்தை வேறறுப்பதற்கு. கண்டிப்பாக இப்பொழுது நாம் பேசியதைப் போல அதிமுக திமுகவை தவிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது அணி வலுவாக அமைகின்ற சூழல் ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் திராவிடியாவுக்கு ஒரு பாட கட்ட வேண்டிய சூழல் ஏற்படும். அதற்கு மக்கள் தயாராக வேண்டும். அதற்கு மக்களும் இன்று இருக்கின்ற இளைய தலைமுறைகளும் தயாராக வேண்டும். இயக்கத்தின் கொள்கைகளையும் இயக்கத்தின் லட்சியங்களையும் உங்களுடைய இலக்கையும் ஒருபோதும் தடம் மாற்றக்கூடாது. தடம் மாறாமல் தொடர்ந்து நீங்கள் முன்னேறினீர்களே ஆனால் கண்டிப்பாக இலக்கை அடைந்து விட முடியும். தோற்கடிக்கப்பட முடியாத வெற்றியும் எதுவும் இல்லை, வெற்றி பெற முடியாத தோல்வி என்று ஒன்று இல்லை. எத்தனை தோல்விகள் இருந்தாலும் அதற்கு பின்னால் ஒரு வெற்றி இருக்கிறது. அந்த வெற்றி இலக்கை நோக்கி நீங்கள் வீறு நடை போட வேண்டும் என்பதுதான் நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.